இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி ஊடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் கதைக்க போகிறோம்னா, இன்றைக்கு உலக உயிர் பல்வகை பல்வகைமைக்குரிய நாளாக இருக்கிறது. வேர்ல்ட் பயோடைவர்சிட்டி டேயாக இருக்கிறது. உயிர் பல்வகமை என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்கள், அவற்றினுடைய பிரிவுகள் அல்லது அவற்றினுடைய பாகங்கள் அல்லது அவற்றில் இருக்கக்கூடிய வகைகளை பயன்படுத்தி எவ்வாறான வகைகளிலே இந்த உயிரினத்தில் இருக்கக்கூடிய அல்லது இந்த சூழலிலே எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த உயிரினங்கள் எவ்வாறு காணப்படுகிறது என்பதைத்தான் பேசுவதாக இருக்கிறது. இந்த உயிர் பல்வகைமையை என்றைக்கோ தமிழர்கள் பேசிவிட்டார்கள். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லருசுர வல்லசுரராகி என்று எங்களுடைய பாடல் வந்து தொடர்ந்து கொண்டே செல்கிறது. அப்போ இந்த உயிர் பல்வகமையில் இருக்கக்கூடிய கூறுகள் எல்லாவற்றையுமே தமிழர்கள் என்றோ பேசி இருக்கிறார்கள். நாங்கள் தனியே மனிதர்களுக்காக மாத்திரம் வாழ்ந்தவர்கள் அல்ல. நாய்க்கும் நரிக்கும் பூக்கும் புழுவிற்கும் என்றும் தமிழுடைய வாழ்வியல் அன்றோ அன்றிலிருந்து இன்று வரை இந்த இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்க்கை சூழலாகவே எங்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறது. இந்த உயிர்களோடு இணைந்ததாகவே நாங்கள் காணப்படுகிறோம். நாங்கள் அடிக்கடி கூறுவது ஒரு விடயம், அதை தாண்டி உயிரியலாளர்களும் கூறக்கூடிய விடயம், தமிழர்களுடைய வாழ்வியல் என்றது ஒரு காலத்திலுமே அது மனித நேயம் சார்ந்த வாழ்வியலே கிடையாது. அது உயிர்மைய நேயம் சார்ந்த ஒரு வாழ்க்கையாகத்தான் காணப்படுகிறது. அதற்கு அவர்களுடைய வரலாறுகள் சான்றாக இருக்கிறது. இந்த உதாரணங்களை நாங்கள் அடிக்கடி கூற கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு முல்லை கொடிக்காக வந்து ஒரு தேரை கொடுத்து விட்டு சென்றிருக்கிறான் ஒரு மன்னன். ஒரு வீதியிலே படர்ந்து அனாதரவாக கிடந்திருக்கக்கூடிய ஒரு கொடிக்கு தன்னுடைய தேரை கொடுத்து விட்டுக்கக்கூடிய ஒரு மன்னன் எங்களுடைய வீரத்தமிழ் மரபிலே காணப்பட்டிருக்கிறான் என்றால், அந்த சாதாரண செடி கொடிகள் என்ற ஒரு உயிர் பல்வகைமைக்கு தங்களுடைய அதில் வாழ வேண்டும் என்று நினைத்தவர்கள் நாங்கள். அதை தாண்டி ஒரு புறாவிற்காக தன்னுடைய தொடையை வெட்டினான் வெட்டினான் ஒரு மன்னன். ஒரு வாயில்லாத ஒரு பசுவிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மகனை தேர்ச்சிலில் நசிக்க தொடங்கினான் இன்னொரு மன்னன் என்று, அல்லது ஒரு மயிலிற்காக போகை தோகைக்கு போர்வை கொடுத்தான் ஒரு மன்னன் என்று எங்களுடைய வாழ்வியல் இந்த இயற்கை அல்லது எங்களுடைய உங்களை சூழ உள்ள ஏனைய உயிரினங்களோடு வாய்பேச முடியாத உயிரினங்களுக்காகவும் வாழ்ந்தவர்கள் தமிழர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நாங்கள் உயிர் பல்வகைமையை மதிக்கிறோமா என்றால் அது பல கேள்வி கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கு எங்களுடைய பிரதேசங்களில் இந்த வேடந்தாங்கலுக்கு வருகிற பறவைகள் போல கடல் கடந்து வரக்கூடிய பறவைகள் எத்தனை இருந்தன, இன்றைக்கு எத்தனை இல்லாமல் போயிருக்கிறது. சிட்டுக்குருவி என்ற ஒரு இனமே இல்லாமல் போயிருக்கிறது. எங்களுக்கெல்லாம் சின்ன வயதிலே ஞாபகம் இருக்கிறது. பாடசாலை கட்டிடங்களின் அந்த சீட்டுக்கும் அந்த சுவர்களுக்கும் இருக்கக்கூடிய வழிகளிலே சிட்டுக்குருவிகள் வந்து கூடு கட்டி இருக்கும். அவை ரீங்காரம். பாடசாலை சூழல் எவ்வளவு சத்தமான சூழல் என்று நினைத்து பாருங்கள். ஆனால் அதற்குள்ளும் வந்து அந்த சிட்டுக்குருவிகள் வாழ்ந்தன என்றால் அந்த சிட்டுக்குருவிகளுக்கு சத்தம் மாத்திரம்தான் இருந்ததை தவிர எங்களை போன்றவர்களால் இந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அந்த நம்பிக்கையில் அந்த சிட்டுக்குருவிகள் அங்கே கூடு கட்டி வாழ்ந்தன. மாலையில் பாடசாலை விட்டு பாடசாலையை அமைதியான பிறகும் இந்த சிட்டுக்குருவிகளுடைய ரீங்காரம் கேட்கும். வீடுகளிலே வந்து நாங்கள் கோலங்கள் போட்டு விட்டது, அரசி மணிகளை வெளியிலே தூவிவிட்டு அதை சாப்பிடுவதற்கு என்று இந்த சிட்டுக்குருவிகள் வந்து செல்லும். இன்றைக்கு சிட்டுக்குருவிகள் உலகிலே அருகி வரும் இனமாக மாறிவிட்டது. தூக்கணாம் குருவி இந்த உலகத்தினுடைய முதல் இன்ஜினியர் என்று கூறுவார்கள், முதலாவது பொறியியலாளர் என்று கூறுவார்கள். அவ்வளவு லாபகமாக அதனுடைய கூட்டை அமைக்கும்.
பல இடங்களிலே நாங்கள் மரங்கள் எல்லாம் தூக்கணாங்குருவி கூடுகளை சிறு வயதிலே பார்த்திருக்கிறோம். அந்த கூடுகள் அந்த தூக்கணாங்குருவிகள் வெளியேற பிறகு அவற்றை இந்த பாடசாலையிலே ஆக்கங்களுக்காக கொண்டு போய் பாடசாலையிலே கொடுத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தூக்கணாங்குருவி கூட்டை காண்பதே மிக மிக அரிதாக இருக்கிறது. இன்றைக்கு நவீன முறையிலே தூக்கணாங்குருவி கூட்டை நாங்களே வடிவமைத்து அவற்றை பிளாஸ்டிக்கிலே செய்து வித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது இந்த உயிர் பல்வகமை என்பது எவ்வாறு அருகி செல்வது என்பதை நாங்களே கண்கூடாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவற்றை நாங்கள் மீண்டும் சேர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இன்றைக்கு நாய்களுக்கெல்லாம் சரணாலயம் அமைத்து ஒரு பக்கம் நாங்கள் உயிர் பல்வகைமையை பாதுகாத்தாலும் இன்னொரு பக்கம் அவற்றை எங்கோ ஒரு இடத்திலே கைவிடுவோம். இன்றைக்கு பசுவதை சட்டம் என்ற ஒன்று இருந்தாலும் இன்றைக்கு இறைச்சிக்காக பசுமாடுகளை வெட்டி கொள்ளக்கூடிய ஒரு சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம். நாய்க்கு மரண தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கு இந்த சூழல், மனிதன் இயற்கை என்பது மனிதனை வாழ வைப்பதற்கு, இந்த இயற்கை கோபமடைந்தால் அதனால் ஏற்படக்கூடிய அழிவுகளை நாங்கள் என்னவென்று பார்க்கிறோம். ஒரு மலையை பார்க்கிறோம் என்றால் அது மலையல்ல, மலையிலிருந்து தாயினுடைய முளையிலிருந்து உருவாகக்கூடிய அந்த பால் எங்களை எவ்வாறு வளர்க்கிறதோ அதே போல இந்த இயற்கையினுடைய மலைத்தாயிலிருந்து உருவாகக்கூடிய அந்த நீர் வந்து அருவியாக மாறி, ஆறாக மாறி, கடலாக மாறி, கடலிலிருந்தும் உயிரினங்கள் தோன்றி உயிராக மாறுகிறது. அது எங்களுக்கு உணவும் அளிக்கிறது. அப்படித்தான் இன்றைக்கு இந்த இயற்கை சூழல் எங்களுக்கு இருக்கிறது. ஒரு மரத்தை பார்க்கிறோம் என்றால் அது மரம் அல்ல, அது எங்களுக்கு உயிர் வாயுவை, ஆக்சிஜனை கொடுக்கிறது, எங்களுடைய சூழலிலே நிழலை கொடுக்கிறது, வெப்பத்தை குறைக்கிறது. மரம் எல்லா விதத்திலுமே எங்களுக்கு உதவுகிறது. ஒரு இயற்கை எனது நண்பன் என்று வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு தலைவனுடைய மிக கட்டுப்பாட்டில் வாழ்ந்தவர்கள் நாங்கள். வருடத்திற்கு இத்தனை ஆயிரம் பனை மரங்களை விதைத்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் விதைத்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள். இன்றைக்கு அந்த பனை மரங்கள் எல்லாம், பனை மரம் தன்னுடைய உடம்பிலே இருக்கும் எல்லா பாகங்களையுமே மனிதர்களுக்கு என்று எழுதிவிட்ட ஒரு மரமாகத்தான் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நாங்களே இன்றைக்கு இந்த உயிர் பல்வகை பக்கம் செல்கிறோம் இல்லை, மரங்களை வெட்டி தள்ளுகிறோம், அனுமதி பெறாமல் மரங்களை நாங்கள் அழித்து தள்ளுகிறோம். அண்மையில் கூட இந்த புகையிரத வீதி சீர்திருத்தங்களுக்காக மூன்று ஆண்டுகளாக ஒருவர் நட்டு தண்ணி ஊற்றி வளர்த்திய மரங்களை காரணமே இல்லாமல் அவற்றை வெட்டி சரித்திருக்கிறோம். அது சமூக வலைத்தளங்களில் கூட மிகப்பெரிய விமர்சனமாக மாறியிருக்கு. கிளிநொச்சிகளிலே வீதி நாங்கள் பலமுறை இந்த தலைப்பு நிகழ்ச்சியிலே பேசியது உண்டு. கிளிநொச்சியிலே இருந்தக்கூடிய அந்த காலத்து அந்த மண்ணை ஆண்டவர்கள் வந்து அந்த இரண்டு வீதிகளிலுமே பாரிய மரங்களை வைத்து அந்த பகுதிகளை ஏனையின் வீதியை சோலையாக மாற்றி கொடுத்தார்கள். ஆனால் அன்றைக்கு வீதி அகற்றுகிறோம் அல்லது வீதியை நாங்கள் ஆழமாக்குகிறோம் அல்லது அதை நவீனமயப்படுத்தப்படுகிறோம் என்று கடந்த வாரம் கூட கிளிநொச்சியிலே பாரிய ஓம்பி வளர்ந்திருந்த அந்த மரங்களை எல்லாவற்றையும் வந்து வெட்டி கண்முன்னே அந்த மனிதர்களுடைய ஈரக்குலையை அறுத்து விழுத்துவது போல அந்த கண்முன்னே அந்த மரங்கள் விழும் பொழுதும் ஏதோ ஒரு உணர்வு எங்களுக்குள்ளே இருந்து பேரிட்டு வருகிறது. அப்ப இயற்கை என்பது எங்களோடு சேர்ந்து வாழத்தான். இன்றைக்கு வெயில் காலங்களிலே வந்து எங்களுடைய மூதாதையர்கள் பொதுக்கிணறு அமைக்கிறார்கள் என்றால் பொதுக்கிணறை சுற்றி வர பக்கத்தில் ஒரு தொட்டி ஒன்றை அமைத்து வைத்திருப்பார்கள். அது மனிதனுக்கான அல்ல, கிணறு கிணறு மனிதனுக்கான தண்ணீரை கொடுக்கிறது என்றால் தொட்டியிலே தண்ணீர்களில் வருபவர்கள் தொட்டியிலே தண்ணியை இறைத்து விட்டு செல்லுங்கள். வாயில்லாத உயிரினங்கள், மேய்ச்சலுக்கு சென்று விட்டு வரக்கூடிய மாடு, ஆடு, மாடு, நாய்கள் எல்லாமே வந்து அதில் நீர் அருந்தி விட்டு செல்லட்டும் என்று. இன்றைக்கு எங்களுடைய வீடுகளிலே வந்து எல்லாருமே வந்து இந்த உயிரினங்களோடு வாழ் ஆடு மாட்டை வளர்த்தவர், அதுகளுக்கு என்று ஒரு கொட்டில் அமைத்து வளர்த்தவர். சில பேர் வீடுகளுக்குள்ளேயே ஆடு மாட்டை வைத்து வளர்த்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த யுத்த காலங்கள் எல்லாம் இடம்பெயர்ந்து செல்லும் பொழுதும் தங்களுடைய ஆடு மாடுகளை தங்களோடே அழைத்து சென்றவர்கள் இருக்கிறார்கள். பிள்ளைகளை விட அவற்றை பார்த்தவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து பலர் வந்து பிள்ளைகள் இல்லாதவர்களோட உயிரினங்களை தங்களுடைய பிள்ளைகளாக வளர்த்திருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு எங்களுடைய மூத்த அலுவலகர் ஒருவர் இந்த யுத்த இடம்பெயர்ந்த காலங்களிலே செல்லும் பொழுது தன்னுடன் இருந்த நாற்பத்தெட்டு ஆடுகளையும் பாதுகாத்து கொண்டு சென்றார். நாற்பத்தெட்டு ஆடுகளையும் கொண்டு சென்று திருப்பி கொண்டு வந்து விட்டார் என்பது இன்று வரைக்கும் பெருமையாக கூறிக்கொண்டிருக்கும். தமிழுடைய வாழ்வியல் என்பது இந்த உயிர் பல்வகைமையோடு சேர்ந்த, இந்த உயிர்களோடு சேர்ந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு மனிதர்களுக்கான வாழ்ந்து மனிதர்களுக்கான வாழ்க்கையை மட்டும் நாங்கள் வாழவில்லை. என்னுடைய அப்பா, அம்மா, தம்பி, அண்ணன், தங்கை, சித்தப்பா, பெரியப்பா என்று என் சார்ந்தவர்களுக்காக மாத்திரம் தமிழர்களுடைய வாழ்வியல் என்பது வாழ்ந்தது கிடையாது. வாயில்லாத ஜீவன்களுக்கும் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பரப்பன, ஊர்வன, உருள்வன, நடப்பன, நீந்துவன என்று எல்லாவற்றுக்குமே தமிழன் வாழ்ந்தவனாக இருக்கும்போது இந்த உயிர் பல்வகமை நாளிலே மீண்டும் எங்கள் பிரதேசங்களிலே நாங்கள் நிம்மதியாக இல்லாமல் அலைவதைப் போலத்தான் இன்னொரு வாய் பேச முடியாத உயிரினங்களும் நிம்மதி இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கின்றன. எங்களுக்கு உரிமை கிடைக்கவில்லை, எங்களுக்கு நிம்மதி இல்லை என்று விடும்போது குரல் எழுப்புவதற்காவது எங்களுக்கு சக்தி இருக்கிறது, போராட்டம் நடத்துவதற்காக சக்தி இருக்கு. ஆனால் அந்த வாய் பேச முடியாத உயிரினங்கள் தங்களுடைய எதிர்ப்பை எவ்வாறு காட்டும் என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. எனவே உயிர்களோடு இணைந்து வாழ்வதுதான் தமிழினத்தின் உத்தமம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
நிச்சயமாகத்தான் இந்த உயிர் பல்வகமை தினம் அப்படி என்பது வந்து ஆரம்ப காலத்தில் டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த தினம் அனுஷ்டிக்க தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரமாம் ஆண்டு வரை இது டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இந்த உயர் பல்வகமை தினம் அப்படி என்பது அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கிறது. இரண்டாயிரமாம் ஆண்டிற்கு பின்னரான காலப்பகுதியில் இது மே மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி அனுஷ்டிக்கப்படக்கூடிய ஒரு தினமாக இருக்கிறது. உண்மையில் அடிப்படையில் இந்த தினத்தை ஐக்கிய நாடுகள் சபை பிரகடனப்படுத்துவதற்கான அடிப்படை காரணம் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர் பல்வகமையும் இங்கு உயிர் வாழ்வதற்கான சுதந்திரத்தை கொண்டிருக்கிறது. அதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகளாக இருக்கட்டும், இன விருத்திகளாக இருக்கட்டும், அதன் பரம்பரை, ஆஹ் அதனுடைய பாப்புலேஷன் என்பவற்றை ஆராய்வதற்காகவும் இந்த தினம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் சமகாலத்தில் பார்க்கிற பொழுது இந்த உயிர் பல்வகமை பற்றிய பாடத்திட்டங்கள் இன்று இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே சின்ன வயசுலேயே படிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதனுடைய உணவுகளாக இருக்கட்டும், இந்த உணவு சங்கிலி முறைமைகள் என்று உயிர் பல்வகமை சார்ந்த ஆய்வுகள், ஆராய்ச்சிகள் எல்லாம் காலப்போக்கில் ஒரு பாடமாகவே சிறிய வயது பிள்ளைகள் கூட படிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அடிப்படையில் இந்த தினம் ஆரம்பிக்கப்பட்டதற்கான நோக்கம் என்பது இதுவாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த உயிர் பல்வகமை தினத்தை பற்றி நாங்கள் ஏன் கன்சிடர் பண்ணணும், அதிகமாக கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது எங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழலின் சமநிலையை பாதிக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது. குறிப்பாக நாளடைவில் எங்களுடைய பூமியினுடைய இந்த வெப்பநிலை என்பது ஆஹ் ஒன்று தசம் நாலு செல்சியஸிலிருந்து அது ஒரு சுமார் இன்னும் ஒரு இரண்டாயிரத்தி ஐம்பது ஐம்பது அந்த எதிர்வு கூறப்பட்ட வருடங்களில் ஐந்து தசம் எட்டு செல்சியஸாக வெப்பநிலை உயரும் பட்சத்தில் இங்க இருக்கக்கூடிய பல உயிர் பல்வகமைகள் வந்து அழிவடையக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது அப்படி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தாவர இனங்கள், தாவர வகைகளை சார்ந்த இந்த உயிர் பல்வகமைகள் வந்து அழிவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கிறது அப்படி என்பதும் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது. அதிலும் இந்த பூமியினுடைய வெப்பநிலை அதிகரிக்கும் பட்சத்தில் பல சேதங்கள் எங்களுடைய பூமியில் உருவாகலாம் அப்படி என்ற கருத்தும் இருக்கு. குறிப்பாக இன்றைக்கு முன்னர் இருக்கக்கூடிய பனியுகங்கள்ல இருந்த கடல் மட்டத்தின் அளவு இன்றைக்கு இருக்கக்கூடிய கடல் மட்டத்தின் அளவுடன் பார்க்கின்ற பொழுது இருபது மடங்கு அதிகமாக இருந்தது அப்படி என்ற ஒரு கருத்து காணப்படுகிறது. அப்ப இன்றைக்கு முன்னர் இருக்கக்கூடிய பனியுகத்தில் இப்படி ஒரு கடல் மட்டம் இருந்ததுன்னு சொன்னால் இன்று அது குறைந்திருக்கிறதால் நாளடைவில் இந்த நீர்மட்டம் என்பது குறைவடையக்கூடிய ஒன்றாகவும் உயிர் பூமியில் நீர்மட்டம் என்பது குறைவாக காணப்படும் என்றும் ஆராய்ச்சியாளர்களுடைய கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகிறது. அப்ப இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இருந்து இனி மனிதர்கள் தப்பித்துக் கொள்ள முடியாதா? அப்ப இதுதான் நிலைமையா அப்படி என்று கேட்டால் அதற்கும் வந்து அவர்கள் வழி சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இதுதான் நிலைமை என்று இல்லை, தனி மனிதனாகவோ அல்லது கூட்டாகவோ சேர்ந்து நாங்கள் இந்த அஹ் பூமியினுடைய வெப்பத்தை குறைக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபடலாம். குறிப்பாக தாவர பல்வகமை, தாவரங்களை நாங்கள் இந்த ஒவ்வொரு தாவரம் உயிர் கரிகரன் சொன்னது போன்று நாங்கள் அந்த தாவரங்களை வந்து அதிகமான மரம் செடி கொடிகளை நாற்றுவதன் மூலமும் இந்த வெப்பநிலைக்கு பங்கா இருக்கக்கூடிய சில காரணிகளை பயன்படுத்தக்கூடிய விடயங்கள்ல இருந்து நாங்கள் தவிர்த்து கொள்றதும் இந்த வெப்பநிலையை குறைக்கக்கூடிய ஒன்றாகவும் இருக்கும். குறிப்பாக இது தனி மனிதனாகவோ அல்லது கூட்டாகவோ சேர்ந்து இந்த விடயங்களை நாங்கள் மேற்கொள்ற ஒரு சமூகமாக நாங்கள் அதை மேற்கொள்ற பட்சத்தில் இதிலிருந்து நாங்கள் வெளிவரலாம் அப்படி என்பது ஆராய்ச்சியாளர்கள் கூறியிருக்கக்கூடிய கருத்து. ஆனால் உலக ரீதியில் நாங்கள் இதை ஒரு தனி நாடாகவோ அல்லது ஒரு தனி பிரதேசமாகவோ சிந்திப்பது என்பது எங்களில் இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாற்றமாக இருக்கும். அது ஹரிஹரன் கூறியது போன்று இந்த மாற்றங்கள் எல்லாம் நாங்கள் இன்றைக்கு பல வருடங்களுக்கு முன்னரே இந்த தேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒன்று, காலம் அது இல்லாமல் போய்விட்டது. ஆனால் மீண்டும் நாங்கள் எங்களுடைய வீடுகளில் இருந்து ஆரம்பிப்போம். ஆனால் இன்றைய காலங்களில் நாங்கள் அதிகபட்சமாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் இந்த மரக்கன்றுகளை பரிசளிக்கக்கூடிய தன்மை என்பது அதிகரித்திருக்கிறது. நாங்கள் மேபி அது தேவைப்பாடு இருக்கிறதுனாலேயோ என்னவோ இந்த தாவரங்கள், இந்த மரம் செடி கொடிகளை வந்து பரிசாக கொடுக்கக்கூடிய பல இடங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய சமகாலத்தில் நான் பார்த்த வரையிலும் அப்படி ஒரு விடயத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இப்படி பரிசாக கொடுக்கப்படுகின்ற மரங்கள் அது வெறும் பரிசாகவே இருந்து விடாமல் இந்த ஸ்கூல்லையோ இல்லை ஏதாச்சும் ஒரு இடத்துல புத்தகங்களை பரிசாக தந்தார்கள் என்று சொன்னால் அது இலவசமாக கிடைத்ததாலோ என்னவோ நாங்கள் அதை திறந்து கூட பார்க்க மாட்டோம். ஸ்கூல் அஹ் முன்னைய காலங்களில் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் ஒவ்வொரு புத்தகங்களை பரிசாக தருவார்கள். அப்ப எப்படி இருக்கேங்க அந்த புத்தகங்கள் சில வேளைகளில் திறந்து பார்க்கப்படாமலே இருந்துவிடும். அப்படி தரப்படுகின்ற மரக்கன்றுகளும் அப்படியே பரிசாக இருந்து விடாமல் அதை உங்களுடைய வீடுகளில் நாட்டுங்கள் அல்லது எங்களுடைய வீடே எங்களுடைய பிரதேசத்தை நாங்கள் பசுமையாக வைத்திருப்போம். உயிர் பல்வகமை என்பது சமநிலையாக இருக்கும் அப்படி என்பது நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது.
நிச்சயமாக. அப்போ இந்த மரங்கள் நாட்டுவதை பற்றி வரும் பொழுதுதான் சிறு வயதில் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. பனி பிறப்பில் இருக்கும் பொழுதும் பிறந்த நாட்கள் என்றால் எங்களுக்கு ஒவ்வொரு மரங்களை தருவார்கள். அந்த மரங்களை நாங்கள் எங்களுடைய பிறந்த நாட்களில் வீடுகளில் நாட்டி அவற்றை வளர்த்த அனுபவங்கள் கூட எங்களுக்கு இருக்கிறது. இறுதி யுத்தத்திலே விட்டு இறுதி யுத்தத்திலே விட்டு விட்டு வரும்பொழுது இறுதியாக அந்த மரத்தை தொட்டு தொட்டு பார்த்து விட்டு வந்த தருணங்கள் கூட இருக்கிறது. பிறந்த நாட்களுக்கு மாத்திரம்தான் மரங்கள் நாட்டினோம் என்றால் இறந்த நாட்களுக்கும் மரங்களை தான் நாட்டினோம். இறந்தவர்களுடைய உடல்களை விதைக்கும் பொழுது மரங்களையும் சேர்த்து விதைத்தோம். அவை இன்றைக்கு விருட்சமாக இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கும் சர்வதேச அரங்கிலே இன்றைக்கு ஐபிஎல்லிலே கூட ஒரு டொட் போல் ஒன்று, ஓட்டமற்ற பந்து ஒன்றை வீசினால் அதற்கு ஒரு மரம் நடப்படும் என்ற முறையிலே அந்த மரங்கள் நாட்டப்பட்டு கொண்டு ஒரு பசுமைக்கான ஆரம்பம். அப்துல் கலாம் ஐயா அடுத்த நடவடிக்கையை பின்னாளிலே எங்களுடைய விவேக் அவர்கள் எடுத்திருந்தார். அதற்கு பிறகு அவரை தொடர்ந்து இன்றைக்கு பல இளைஞர்கள் அந்த மரக்கன்றுகளை நாட்டும் பணியை முன்னெடுத்துக் கொண்டு வருகிறார்கள். எனவே எங்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த உயிர்மை நேயம் பற்றிய விடயங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. இயற்கையோடு அவர்களை பேசுங்கள். இந்த மனிதர்கள் அல்லது மனிதர்கள் பே வாயினால் பேசிக்கொள்வது போல, விலங்குகள் தங்களுடைய உடல் அசைவினால் பேசிக்கொள்வது போல, இரண்டு மரங்கள், இரண்டு செடிகள், இரண்டு கொடிகள் தங்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டு கொள்வார்கள் அல்லது கொள்ளும் என்பதை வந்து இன்றைக்கு சர்வதேச விஞ்ஞானம் நிரூபித்திருக்கிறது. ஒரு தக்காளி செடியை வைத்து ஆய்வு செய்ததன் மூலம் ஒரு தக்காளி செடியிலே நோய் தாக்கம் ஏற்படும் பொழுது அந்த தக்காளி செடி மற்ற தக்காளி செடிக்கு செய்தி அனுப்புகிறது என்பதை ஆய்வின் மூலம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். எனவே இவை எல்லாவற்றையும் முதலே தமிழன் கண்டுபிடித்து விட்டான் எனும் பொழுது நாங்கள் உயிர்மை இணையத்தோடு சார்ந்தவர்கள் என்பதை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து இந்த உயிர் பல்வகமையை அதிகரிக்க வேண்டிய தேவை எல்லாருக்குமே இருக்கிறது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பி என்றுதான் வள்ளுவன் குறிப்பிட்டுகிறான். அப்ப எங்கள் பகுத்துண்டு எங்களோடு மனிதர்களோடு மாத்திரம் நிறுத்தவில்லை, பல்லுயிர்களுக்கும் என்றுதான் கூறுகிறார். அப்ப பல்லுயிர்களோடு சேர்ந்து வாழ்வதுதான் தமிழர்களுடைய அறமாக இருக்கிறது என்பதை கூறிக்கொண்டும் நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தியாயினி.
நன்றி.
நன்றி.